வந்த உடனேயே எனக்கு இந்த ஷாட்டு எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. இந்த ஷாட்டு முத்துமணி மாலையில் நான் இப்படி ஒரு ஷாட் எடுத்திருப்பேன். முத்துமணி மாலை படத்தில் ஆயா காப்பி அடிச்சா நீ? ஆனால் ஒவ்வொரு ஷாட்டும் அழகாக பண்ணியிருந்தேன். உண்மையுமே வாழ்த்து. உனக்கும் கேமராமேனுக்கும் ஒரு நல்ல புரிதல் இருக்கு. நீ படத்தில் எல்லாத்தையும் விட கேமராமேனை காதலிச்சிருக்க. எப்படி கரெக்டா? எல்லோரும் வந்த உடனே அவர் ஹீரோயினை ரொம்ப உசுப்பேற்றி விட்டாங்க. நான் பேசலான்றது எல்லாத்தையும் செல்வமணி பேசிட்டு போயிட்டாப்புல. மீதி ஏதாச்சும் பேசலான்னு பார்த்தா ரவிக்குமார் ஆரம்பிச்சிட்டாப்புல. எங்கப்பா விட்டு வைக்கிறீங்க? ஒரு ஹீரோயின் கிடைச்சா கடைசியாக தான் நம்ம வாழ்த்த வேண்டும். உனக்கு கொஞ்சம் விட்டு வைக்கணுமா? ஒரு மிக அற்புதமான ஒரு வேலை அது. நமது தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் தலைவராக நான் வந்து என்னுடைய உறுப்பினர் சிஷியன், நம்ம பிரபு சாலமனோட சிஷியன், அப்படியா? ஆமாம், பிரபு சாலமன் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர், எங்களுடைய சங்கத்தின் பெருமை. அதை தொடர்ந்து அந்த பெருமையை நீங்கள் சங்கத்திற்கு சேர்க்க வந்திருக்கிறீர்கள். வருக வருக என வரவேற்கிறேன். மையலுக்கு அதான் அகநானூறு புகநானூறு நற்றிணை குறுந்தெ குறுந்தொகைன்னு எல்லாத்துலேயும் இருந்து எடுத்துட்டேன். மையல் இல்லைன்னா மனிதமே இல்லை. ஒரு ஆண் ஒரு பெண் மீது மையல் கொள்ளவில்லை என்றால், ஒரு பெண் ஆண் மீது மையல் கொள்ளவில்லை என்றால் இனப்பெருக்கமே இருக்காது. கைத்தட்டலாம். உண்மைக்கு இவன் பயங்கரமான ஆள். என்ன டைட்டில் வச்சுருக்கான் பாருங்க, மையல். இதுக்கு நிறைய மீனிங் எடுத்துகிட்டு போகலாம். ஒவ்வொரு இதாவது இப்போ புறநானூரில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, அகநானூரில் மையலுக்கு ஒரு வேறு விதமான ஒரு இது, திருவள்ளுவர் வேறு சொல்லுவார். இந்த மாதிரி நம்ம கவிஞர் எங்கேம்மா தம்பி விவேகா வேறு மாதிரி சொல்லுவார். விவேகா மையலுக்கு என்ன சொல்லியிருக்காருன்றது தான் பாட்டில் இருக்குது. ஆக மையல் இல்லாமல் மனிதம் இல்லை. ஸோ இந்த மையல் மிகப்பெரிய வெற்றியை மனிதத்திற்கு தரவிருக்கிறது என்பது மட்டும் தெரிகிறது. இதில் என்னென்னா ஒரு அற்புதம், அந்த இந்த இந்த திரைப்படத்தின் மீது ஒரு மையல் கொண்டு ஒரு தயாரிப்பாளர் நம்ம பனியன் கம்பெனிக்காரர், ஆ பாருங்கள், எங்கள் ஊருக்காரர், திருப்பூர்லேருந்து பனியன் கம்பெனிக்காரர், அமெரிக்காவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறவங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு எக்ஸ்போர்ட்டரு இம்போர்ட்டரும் ஜாயின் பண்ணி ஒரு படத்தை இயக்கி இருக்கிறது. அது ஒரு தனிப்பட்ட ஒரு மையல் தான். கரெக்டா?
தம்பி ஹீரோ சொன்னார், ஏன்பா ரொம்ப நாள் உன்னை பார்க்கல, இந்த மாதிரி செல்வமணி சொன்ன மாதிரி, ஆனால் வந்த திருப்பியும் நான் பேர் சொல்கிற மாதிரி தான் வரணுன்ற மாதிரி ஒரு ஐடியாவோட இந்த எக்ஸ்போர்ட்டையும் இம்போர்ட்டையும் இணைத்து வைத்தது அவர் தான். அந்த எக்ஸ்போர்ட்டையும் இம்போர்ட்டையும் இணைச்சி வச்சு ஒரு கரெக்டான ஒரு கையில் கொடுத்து ஒரு அற்புதமான திரைப்படத்தை எடுக்க வைத்திருக்கிறார். உனக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா எது செஞ்சாலும் கரெக்டாக செய்யணும், கொஞ்சம் ஏமாந்தோம்னா காலி பண்ணிடுவானு. ஸோ எனக்கு இயக்குனர் சங்கத்தை பற்றி பெருமையாக சொல்லணும்னா நம்ம ரவிக்குமாரில் மிகப்பெரிய ஒரு சக்தி நம்ம சங்கத்துக்கு. அவர் சொன்னார் இல்லையா, நம்ம தொண்ணூறு நாள் எண்பது நாள் தான் டைம் கொடுத்தாரு சௌத்ரி சார். நான் தொண்ணூறு நாள் கேட்டு தொண்ணூறு நாளுக்குள்ளே படம் பண்ணிடுவார். நான் ஒரு படம் பண்ணுறதுக்குள்ளே ரெண்டு படம் ரிலீஸ் பண்ணுவாப்பில். எனக்கு பொறாமையாக இருக்குது, எப்படிடா இந்த பையன் பண்ணுறான். நடுவில் வேறு அவர் படத்துக்கு நெகட்டிவ் கட் பண்ணுறதுக்கு என்னையே கூப்பிடுவா நம்ம ஒரு மேனேஜர். பாருங்க பக்கத்தில் உட்காந்து பாருங்க. ஆ இவர் எங்கப்பா உங்கள் டைரக்டர் வந்து நெகட்டிவ் சார், அவர் பிஸியாக இருக்கார். ஏன்டா நான் சும்மாவாக இருக்கேன்? சேரன் பாண்டியனுக்கு நெகட்டிவ் கட் பண்ணது நான் தான். ஸோ இந்த மாதிரி நாங்கள் உறவுகளோடு உறவாக பிணைந்து யார் மீதும் பொறாமை இல்லாமல் போட்டி இல்லாமல் ஒரு அற்புதமாக அது இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தை எவனாலையும் அசைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. நாங்கள் எல்லாரும் ஒன்று தான். எனக்கு முன்னாடி விக்ரமன் தலைவர் இருந்தார், அதுக்கு முன்னாடி நிறைய தலைவர்கள் இருந்தார். விக்ரமன் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல தியாகி. அவர் நிறைய விஷயங்கள் நல்லா கொண்டு வந்தார். விக்ரமனோட அசிஸ்டண்ட்டு ரவிக்குமார் சார். நான் திரைப்படக் கல்லூரியில் படிக்கும்போது எனக்கு ஜூனியர் செல்வமணி. ஸோ எங்கெங்கெல்லாம் பிணைப்புகள் இருக்குது பாருங்கள். எனக்கு அசிஸ்டண்ட்டு என்னுடைய ஜூனியர் ஒருத்தர் தரணி, அவருக்கு அசிஸ்டண்ட்டு இவர் பேரரசு. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஆலமரம் மாதிரி. இந்த பெப்சிக்கு இந்த ஆலமரம் எப்பவுமே துணையாக இருக்கும். இந்த ஆலமரம் ஸ்ட்ராங்காக இருக்கிற வரையிலும் பெப்சியை எவனாலேயும் அசைக்க முடியாது. சொன்னாங்க நம்ம செல்வமணி ஒரு மேட்ரை சொல்லிட்டு போயிட்டாப்புல. அது கொஞ்சம் நான் ஒரு சின்ன விளக்கம் சொல்கிறேன். நமக்கு யாருமே எதிரிகள் இல்லை, எங்களுக்கு தயாரிப்பாளர்கள் தான் தெய்வம். ஒரு தயாரிப்பாளர் இல்லை என்றால் நான் பெரிய டைரக்டர், நீ பெரிய டைரக்டர், நான் பெரிய கேமராமேன், நான் பெரிய ஹீரோன்னு எவனுமே சொல்லிக்க முடியாது. ஒரு தயாரிப்பாளர் ஒரு நாள் ரிஸ்க் எடுக்கலைன்னா ஒரு ரஜினி உருவாகியிருக்க முடியாது, ஒரு கமல் உருவாகியிருக்க முடியாது. நாம் சொந்த காசை போட்டு ரிஸ்க் எடுத்ததுனால அதான் சொல்கிறேன்.
ஆனால் தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர்களாக இருக்க வேண்டும். சும்மா வெண்ணெய் வெட்டித்தனமாக உட்காந்துட்டு வம்பு பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி மாதிரி இருக்கக்கூடாது. இன்றைக்கி எத்தனை பேர் தயாரிக்கிறார்கள் படத்தை? படத்தை தயாரிப்பதற்கு என்னென்ன தேவை, ஒரு தயாரிப்பாளர் என்னென்ன செய்யணும் அப்படின்றத சரியாக செய்கிற செய்தாவே சினிமா இண்டஸ்ட்ரி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். தயாரிப்பாளர் படம் எடுக்க வர்றார், முதல்ல ஒரு சரியான டெக்னீஷியனை தேர்ந்தெடுக்கணும். தம்பி மாதிரி ஒரு நல்ல டைரக்டரை முதல்ல தேர்ந்தெடுத்துட்டு, ஜெயமோகன் மாதிரி ஒரு நல்ல கதாசிரியர் தேர்ந்தெடுத்துட்டு, ஒரு நல்ல திரைக்கதையை உருவாக்கி இந்த கதைக்கு யார் யார் பொருத்தமானவர்கள், ஒரு நல்ல புரோட்டாகனிஸ்ட் ஆன்டகனிஸ்ட்னு சொல்லி, அதே மாதிரி நல்ல கதாநாயகியாக இந்த கதாபாத்திரங்களுக்கு யார் யார் வருவாங்கன்னா சரியான இதெல்லாம் இந்த திட்டமிடுதலுக்கு ஒரு தயாரிப்பாளர் உட்கார்ந்து இது என்ன பட்ஜெட் ஆகும், இது எவ்வளவு ந இது இது எடுத்தால் எவ்வளவுக்கு விற்க முடியும், இது எவ்வளவு நாளில் எடுத்தால் நமக்கு லாபகம், இந்த மாதிரி வேலை எதுவுமே பார்க்காத தயாரிப்பாளர்கள் வேற ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சிட்ருக்காங்க. நீங்கள் உங்களை சரியாக வச்சுருந்தாவே போதும், அடுத்தவங்க யாருமே உங்களுக்கு எதிராகவோ எதிர்ப்பாவோ யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு படத்தை எப்படி தயாரிக்கிறது, எப்படி திட்டமிடுதல், எப்படி அதை வெளியே கொண்டு வரது, எத்தனை படங்கள் கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு படங்கள் வெளிவராமலே இருக்கின்றன, அது வெளியே வர்றதுக்கு என்ன வழி வழிவகை செய்யணும், எந்த ஒரு தயாரிப்பாளருக்கும் நஷ்டம் வராமல் ஒரு திரைப்படத்தை எப்படி வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளை பண்ணணும். உங்கள் தயாரிப்பாளர்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது, அது எல்லாத்தையும் தூக்கி ஓரத்தில் வச்சுட்டு ஒரு கோடி ரூபா ஒரு படத்துக்கு செலவானா அதில் மூணு லட்ச ரூபா தான் வந்து பெப்சி தொழிலாளர்களுக்கு சம்பளமாக போகுது. கான்ட்ராக்ட் இல்லாமல் வேலை செய்கிற பெப்சி தொழிலாளர்கள் வெறும் மூணு லட்ச ரூபா. அந்த மூணு லட்சம் ரூபாய்க்கு சம்பளம் வாங்குறவங்க கூட போராடிக்கிட்டு நீ முப்பது லட்ச ரூபாயை எங்கேயோ இழக்கிற, அதை சரி பண்ணாத விட்டுட்டு தேவையில்லாமல் இந்த போராட்டங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் இதுதான் நடந்துகிட்ருக்கு. இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்லியிருக்கிறேன்.
சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி இல்லாமல் ஒரு காதல் பாட்டு, ஒரு தங்கச்சிக்கு ஒரு ஒரு பாட்டு, ஒரு குழந்தைக்கு ஒரு பாட்டு இப்படின்னு தான் அவன் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தான். நான் அந்த ஏழு பாட்டையும் என் படத்துக்கு அந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போதே இந்த பாட்டுங்கள்லாம் கொண்டு வந்துட்டு அதான் சேரன் பாண்டியன்னு வந்தது. சரி, எப்படி எங்கே உருவாகுது பாருங்கள். இன்றைக்கி அவனுடைய மகன் மியூசிக் டைரக்டர்.
ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த சௌந்தரியனெல்லாம் இன்னும் பெரிய ஆளாக இருக்க வேண்டியது. அது வந்து அது என்னமோ அது எல்லாருமே அந்த மாதிரி எல்லாருமே எக்கச்சக்கமாக இருக்காங்க. அது மாதிரி விஷயங்கள் இருந்தவங்க எல்லாருமே எல்லாருக்குமே தலையில் எழுதுதில்லை ஆண்டவன். அதனால் வந்து ஒரு ஸ்டேஜில் அப்படியே நல்ல ஒய்ஃபு எல்லாம் பண்ணான். ஆனால் அவன் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் அப்படின்றது இந்த பையனுக்கு இப்போ அமர்னு பேர் வச்சுருக்கான். ஆனால் அவனுக்கு இன்னொரு மகன் அமரனாவே ஆயிட்டான், உடம்பு சரியில்லாமல். அந்த கஷ்டங்கள் அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நிறைய பார்த்துருக்கான் நிறைய. அதனால் இனிமேல் கஷ்டங்களே பார்க்க மாட்டேன் சௌந்தரியன். உன்னோட பையன் மூலியமாகவோ உன் மூலியமாக உன் பையனுக்கும் உன் பையன் மூலியமாக உனக்கும் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம், இன்னும் பிரகாசமான எதிர்காலம் தான் வாழ்க்கையில் பார்ப்பேன் பார்க்கணும் அப்படின்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஸோ அந்த மகன் என்னுடைய முதல் படம் அந்த அமர். நான் பாட்டு வந்து ரொம்ப அதான் நான் எனக்கு சொல்லிகிட்டு இருந்தேன் செல்வமணி சார்கிட்ட, உட்காருப்பா ஒன்று நீ உட்காரு உட்காரு போய் உட்காரு, கிட்ட வந்தால் நான் எப்படி பேசுறது, நான் அடிக்க வர மாதிரியே வரான் அந்த கோட்டை போட்டு. செல்வமணிகிட்ட சொல்லியிருந்தேன், ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு லைவ் ரிதம்ஸ் எல்லாம் சவுண்டு கேட்டு அப்படின்ட்டு. அந்த மாதிரி நல்லா யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஆனால் அதுதான் தேவை இந்த படத்துக்கு. இந்த கிராமத்து படம் அப்படின்னும் போது ரொம்ப ம ஒரு மாடர்ன் மியூசிக்கெல்லாம் கொண்டு வந்து போடும்போது அதை நீங்கள் ரீ ரெக்கார்டிங்கில் போட்டால் கூட தெரியாது. இந்த பாட்டுன்னும் போது தான் அந்த ஃபீல் கொண்டு வரணும். அதை நீங்கள் கொண்டாந்துருக்கீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். பாடல்கள் மட்டுமல்ல, படமும் வெற்றி அடைந்தால்தான் உனக்கும் வாழ்க்கை நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் இந்த படத்தை சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். இன்னும் யாரை விட்டுட்டேன்னா தெரில, நம்ம பேசுகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நம்ம உதயகுமார் சார் இருக்கார், பேரரசு இருக்கார், அவங்கெல்லாம் பாயிண்ட்ஸ் நிறைய வச்சுருப்பாங்க. சரி, நான் எனக்கெல்லாம் வந்து எல்லாமே கொலீக்ஸ். நான் ஒரு சைடில் இந்த பக்கம் அந்த பக்கம் ஆர்கே செல்வமணி சார்லாம் எனக்கு சீனியர். ஆனால் ஒன்றா ஒரே இடத்துல எடிட்டிங் பண்ணுவோம், வேகான்னு ஒரு எடிட்டிங்கு. அது மாதிரி நிறைய இருக்குது பேசுகிறதுக்கு, இல்லை நாங்கள் நினச்சி பார்க்குறதுக்கே நிறைய இருக்குது. பட் அது அப்பப்போ ஒரு பிளவு வருது டெக்னீஷியன் ஸ்கூலில். நாங்கள் படைப்பாளிகள் சங்கம்னு ஆரம்பித்து அப்படி தான் அப்படி நிறைய போராடி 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 இன்னொரு சங்கம் பெப்சிக்கு ஈக்குவலாக பண்ண ட்ரை பண்ணோம் ட்ரை பண்ணோம் நிறைய பேர் பிடிச்சிட்டோம், எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஆளுங்க வந்துச்சு. இருந்தாலும் ஷூட்டிங் போகும்போது எல்லாருக்கும் சொல்கிறது வந்து, சார் அந்த அளவுக்கு இல்லை சார், அந்த அளவுக்கு இல்லை. அந்த எக்ஸ்பீரியன்ஸுன்னு ஒன்று இருக்குல்ல, அது அந்த அந்த ஃபோக்கஸ் புல்லருக்கு அந்த அது நடந்து ஓடி வர்றான்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறது. அது முன்னாடியே அளந்துட்டா கூட இல்லை சார், நாலு டேக் வாங்காமல் ஒரே டேக்கில் வந்து ஹீரோவை ஃபோக்கஸில் இழுத்துட்டு வர்றது இருக்குல்ல, அதெல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸில் தான் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் எக்ஸ்பீரியன்ஸ் should be there. அதனால் வந்து எங்களுக்கு ஃபெப்சியை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணோம். ஃபெப்சியில் தான் இருக்காங்க அவங்கெல்லாம். இவங்கெல்லாம் நல்லா ஒர்க் பண்ணுறவங்க தான், நல்ல ஆர்வம் இருக்குது. ஆனால் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால நிறைய இடத்துல நாங்கள் கஷ்டப்பட்டோம். அது அப்புறம் ஓரளவுக்கு ஃபெப்சியும் இதுவும் வந்து சேர்ந்துச்சு. அந்த சேர்ந்த உடனே இவங்களையும் அவங்களையும் எல்லாம் ஒன்றா சேர்த்து விட்டோம். இப்போ எல்லாருமே நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டாங்க. மறுபடியும் அப்படி ஒரு பிளவுன்னு நான் கேள்விப்படுறேன். அது வேண்டாமே அப்படின்ட்டு தான் என்னுடைய கருத்து. மற்றபடி நிறைய பேர் நிறைய கருத்து சொல்லுவாங்க, எல்லாத்தையும் கேட்டுங்க. பாவம் நீங்கள் வரட்டுங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.